பிக் பாஸ் லைவ்ல முகமூடி டாஸ்க் 1 நடந்தது. அதுல ஏகப்பட்ட சண்டைகள், கலவரங்கள் எல்லாம் நடந்துட்டு இருந்தது. அதுல குறிப்பா வார்த்தைகள் ஆம்பளையான்றான், பொம்பளையான்றான், திமிருத்தனன்றான், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அதுல குறிப்பா வேற எங்கெங்கேயோ தொடக்கூடாத இடத்துலாம் தொட்டிங்கன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதை பத்தியும் பார்க்க போறோம். அடுத்து இந்த டாஸ்கை கொடுத்துட்டு பிக் பாஸ் பண்ற பாடு இருக்கு. ஒரு பக்கம் லிவிங் ஏரியால கூப்பிட்டு தலைமலையை தட்டி இதுதான் ரூல்ஸ், உங்களுக்கு ஒவ்வொரு வாட்டி விளக்கம் பண்ணிருக்குமான்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லிட்டு இருக்காரு. இந்த கண்டஸ்டன்ஸை வச்சு பிக் பாஸும் பட்டுட்டு இருக்காரு, நம்மளும் பட்டிருக்கோம். அந்த நிலைமையில தான் இந்த கண்டஸ்டன்ஸ் இருக்காங்கன்றதை நம்மளால பார்க்க முடியுது. அதை தாண்டி அங்கங்க நிறைய சண்டைகள்லாம் நடந்திருக்கு. அது என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களும் மறக்காம லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு பாரு மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ரவுண்டு ஆரம்பிக்கிறாங்க. இதுல ரூல்ஸ் யாருக்குமே மேஜரா புரியல. ஒருத்தர் ஒரு போர்டை எடுக்கணும், எடுத்துட்டு போய் வைக்கணும் அப்படின்றது தானே. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு டீமா இருக்கிறதால சூப்பர் டிலக்ஸ் பிக் பாஸ்ன்றதால சூப்பர் டிலக்ஸ் ஒரு பக்கம் 2-3 போட்டோ ஹோல்டு பண்ணும்போது அப்படியே ஒரு 7 பேருக்கு எதிராக 11 பேர் போய் அட்டாக் பண்ணா எப்படி இருக்குமோ, ஒட்டு மொத்தமா கூட்டணி அட்டாக் அப்படியே போய் அட்டாக் பண்றது. இதுல ஏகப்பட்ட தள்ளுமுள்ளுகள், ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட் வியானா வராங்க. வியானா வந்து என்ன பண்றாங்க, எங்க ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் பாத்துங்கன்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க போல. ஓகே, உங்க பாத்துங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ஏதோ இவர் வந்து இவரு கமருதீன் எங்கேயோ டச் பண்ணிட்டாங்க, ஏதோ டச் பண்றாங்கன்ற வாக்குவாதம் இருக்கு. கமருதீன் கிட்ட வந்து சண்டை நடக்கு. இங்க பாரு கமருதீன், நான் சொன்னது ட்ரெஸ் எல்லாம் பார்த்து விளையாடுங்க தான் நான் சொன்னேன், நான் எங்கேயோ டச் பண்ணிட்டேனோ இது பண்ணிட்டேன்லாம் சொல்லாத, இந்த மாதிரிலாம் நீ பேசாதன்ற மாதிரி வியானா வந்து அங்க ஒரு பக்கம் கமருதீனை வெளுத்து வாங்குறாங்க. நடக்காத விஷயத்தை ஏன் அப்படி சொல்றேன்ற மாதிரி அங்க ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் அந்த தள்ளுமுள்ளுல ஒரு பக்கம் கெமி ட்ரெஸ் எல்லாம் கிழிக்கிற அளவுக்கு போயாச்சு. அது பார்வதி தான் கிழிச்சாங்க, கிழிக்கிற அளவுக்கு போனாங்கன்றதை சொல்றாங்க. அந்த லெவல்ல இருந்திருக்கு. ஏன்னா ஏகப்பட்ட தள்ளுமுள்ளுல இங்க யார் யாரை பிடிக்கிறா, யார் என்ன பண்றானே ஒரு பாயிண்ட்ல தெரியல. இதுல ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் என்னன்னா, FJ வந்து இவெல்லாம் ஒரு பொம்பளையா, இவெல்லாம் ஒரு பொம்பளையா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்து பார்வதி கேட்கிறாரு. ஏன் அப்படின்னு பார்த்தா பார்வதி என்ன பண்ணிருக்காங்க, ஸோ FJ முன்னாடி இருக்காங்க, FJ வந்து FJ பின்னாடி நின்று பார்வதி வயித்தை ஹோல்டு பண்ணிருக்காங்க. அப்போ FJ என்ன பண்ணிருக்காரு, ஒரு கிக்கு விட்டுருக்காரு போல, பின்னாடி எட்டி உதைச்சிருக்காரு. ஓகே, FJ எட்டி வச்சது தப்பு. ஓகே, இதுல அங்க ஏகப்பட்ட கெட்ட வார்த்தைகள், பேர்ட் வேர்ட்ஸ் இதெல்லாம் போட்டிருக்காங்க. அதுல மாத்தி மாத்தி இவன் எட்டி உதைக்கிறான்ற மாதிரி சொன்னோன்னா பார்வதியும் ரிட்டர்ன் போயிட்டு ஏ போடா அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி எட்டிலாம் வச்சு காட்டுறான்ற மாதிரி சும்மா அவன் மேல படாத மாதிரி எட்டி வச்சும் காட்டுறாங்க. தப்பு. இந்த டாஸ்க்ல எட்டி உதைப்பது இதெல்லாம் பண்ணுவது மிக மிக தவறான செயல். இது ஒரு பக்கம். இது சொல்லிட்டதுக்கு அப்புறம் இந்த ஆம்பளைத்தனத்தை காட்டுறான், திமிருத்தனத்தை காட்டினான்ற மாதிரி ஒரு பக்கம் பார்வதி தூக்கிறாங்க. ஒரு பக்கம் இவெல்லாம் ஒரு பொம்பளையான்ற FJ சொன்னதும் தப்பு தான், இவெல்லாம் ஒரு ஆம்பளையான்னு கேட்ட இவளும் இவங்க கேட்டதும் பார்வதி கேட்டதும் தப்பு தான். எதுக்கு இந்த வார்த்தைகள்லாம் எனக்கு தெரியல. இதுல நிறைய பேரோட ட்ரெஸ் இழுக்கிறது இதெல்லாமே நடந்துட்டு இருந்தது. ஓகே, இதெல்லாம் நடந்து முடிச்சுட்டு ஒருத்தர் யாரோ கடிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் பாவம் வினோத்தோட கையை நல்லா கடிச்சு விட்டுருக்காங்க போல இருக்கு. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு ஏகப்பட்ட சண்டைகள். ஒரு பக்கம் என்ன டார்கெட் பண்றீங்க, என்ன இது பண்றீங்க, அது பண்றீங்கன்ற மாதிரி பார்வதி பேச இங்க மாத்தி மாத்தி சண்டைகள் நடந்துட்டு இருக்கு. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல பிக் பாஸ் வந்துட்டு யார் யார் யாரோட போட்டோ வச்சுங்க சொல்லுங்கடா அப்படின்னும் போது யார் எந்த போட்டோ எடுத்துட்டு போய் வச்சான்னு கூட தெரியல. இது கூட தெரியலன்னா என்னத்த சொல்றது மக்களே.
ஒரு போட்டோ நம்ம எடுத்துட்டு போறோம்னா அந்த போட்டோ கூட பார்க்க மாட்டோமா, அந்த ஆர்வத்துல இருந்திருக்கானுங்க. அப்படியாப்பட்ட கண்டஸ்டன்ஸ் எடுத்துட்டு போனதும் தெரியலையா. சரி வாங்கடா லிவிங் ஏரியாக்குன்னு வந்து பிக் பாஸ் கிளி கிளின்னு கிழிக்கிறார். 3 ரூல் சொன்னேன். ஒன்னு, அந்த போட்டோக்கு முன்னாடி அந்த போட்டோ வைக்கிற இடத்துல ஒரு முன்னாடி வைக்கணும், உள்ள ஒளிச்சு வைக்கக்கூடாது, போட்டோ வெளியே வைங்க அப்படின்றத சொல்றாரு. ரெண்டாவது, ஒருத்தர் ஒரு போட்டோ எடுத்துட்டு போய் தான் வைக்கணும். நீங்க என்ன ஆமா நிறைய போட்டோ எடுத்துட்டு போய் வைக்கிறீங்க, அது தப்பு. மூணாவது ரூல் படி பாத்தீங்கன்னா போட்டோவெல்லாம் பாஸ் பண்ணக்கூடாது. நீங்க எடுத்த போட்டோவை நீங்க எடுத்துட்டு போய் வச்சீங்கன்னா உங்களோட ஆட்டம் முடிஞ்சு போச்சு. நீங்க இதை அவங்க கிட்ட இருந்து பறிக்கிறதோ புடுங்குறதோ எதுவுமே பண்ண முடியாது. நீங்க தடுக்கலாம், டிஃபெண்ட் பண்ணலாம், ஆனா அவங்களுக்கு இது முன்னாடி வரலாமே தவிர்த்து தொடலாம் கூடாதுன்ற எச்சரிக்கையுமே கொடுக்குறாரு. இந்த ரூல்ஸ் கூட படிக்காம பல சீசன் வேற. இதுல என்னன்னா சபரிலாம் என்னத்த சொல்றதுன்னு எனக்கு தெரியல. போன சீசன் ரிவ்யூ பண்ணவர் தானே சபரி. போன சீசன் கண்டென்ட்டா வந்து விஜய் டிவிலேயே பண்ணவர், அவருக்கு இந்த ரூல் தெரியலையான்றதா எனக்கு ஒரு பெரிய ஷாக்கிங்க. ஏன் இதெல்லாம் பார்த்து ஒரு கண்டென்ட்டா ரோஸ்ட்லாம் பண்ணியிருக்கு சபரி, இது உனக்கு தெரியலையா அப்படின்றத யோசிக்க தோணுது. கொஞ்சம் கூட யாருமே சென்சிபிளா யோசிக்கலையோ அப்படின்ற வருத்தமும் இருக்கு. ஏன் ரூல் அப்படி போறாங்க? ஒருத்தர் ஒண்ணு எடுத்துட்டு போகணுன்றது தானே ரூலு. ஸோ நீ உங்களது எடுக்க முடியாது, அடுத்தவன் தான் எடுக்கணும் போது அப்ப வந்து மாத்தி வைக்கலான்றதா ரூல். அதை கூட புரிஞ்சுக்க தெரியாத ஒரு மண்ணாங்கட்டி கண்டஸ்டன்ஸும் மக்கு சாம்பிராணிகளை கூப்பிட்டு பிக் பாஸ் வீட்டுல உட்கார வச்சிருந்தா இப்படிதான் நடந்துட்டு இருக்கும். இது ஒரு பக்கம் நடக்குது. ஓகே, இது நடந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பார்வதி போய் அங்க சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, இந்த பொண்ணும் கூட பார்க்க மாட்டான், இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கான், அந்த மாதிரி பேசிட்டு எதுக்கு இந்த பார்வதி வந்து இந்த உமன் கார்டை எடுக்கிறாங்கன்னு தெரியல. It is கேம்ங்க. கேம்ல வந்து ஆண்கள் பெண்கள்லாம் கிடையாது, ஆல் ஆர் ஈக்குவல் அப்படின்றதான் இருக்கணுமே தவிர்த்து இங்க பொண்ணு கூட பார்க்க மாட்டான், இது கூட பார்க்க மாட்டான்ற மாதிரி அந்த உமன் கார்டை எடுக்க ட்ரை பண்றாங்க Parvathi. It is not right, it is not right. போன சீசன்ல பார்த்தாங்களா இல்லையான்னு தெரியல. ஒண்ணு உங்களால விளையாட முடியலன்னா விலகிருங்க டாஸ்க்கை. சிம்பிளா சொல்றேன், பார்வதியால விளையாட முடியலன்னா கம்முன்னு விலகிட்டு உட்காந்துடலாம். அதை விட்டு சும்மா பிளேம் பண்ணிருக்க கூடாது அடுத்தவங்க மேல. இது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் வந்து கடிச்சாங்களா, இவர் போயிட்டு கமருதீன் கவுமாளி தனத்தை கேளுங்க, ஜெய் லைட்டா தான்டா கடிச்சான் அப்படின்னு. கடிச்சவனோட வலி அவருக்கு தான் தெரியும். இது லைட்டா கடிச்சா இது கடிச்சான்ற மாதிரி கம்முன்னு வாயை மூட்டுறா அடி, வாயை திறந்தா உனக்கு வாயை தான்டா ஆப்புன்ற மாதிரி கமருதீன் இருந்தது. அதை கேட்டபோது டென்ஷன் ஆயிட்டாரு கானா வினோத். உனக்கு தெரியுமா வலிச்சது கடிச்சது வலி உனக்கு தெரியுமா எனக்கு தெரியுமா, எவ்வளவு வலிக்குதுன்னு எனக்கு தான் தெரியும், உன்னை யார் பேச சொல்றா, கம்முன்னு போடா டே அப்படின்னும் போது டே நான் பாசமா கட்ட டே நீ போய் தொலைடா அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் தட்டி விடுறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் திரும்ப வந்து பாத்தீங்கன்னா பார்வதி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. யாருக்கு? கனி கிட்ட, அந்த கேங் கிட்ட. நான் பண்றதெல்லாம் தப்புனா FJ பண்றதெல்லாம் தப்பு இல்லையா? பிசிக்கலா அபியூஸ் பண்றான், வேர்டிங்ஸ்ல அபியூஸ் பண்றான், நிறைய கெட்ட கெட்ட வார்த்தைகள் பேசுறான், இதெல்லாம் பண்றாங்க, இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா, யாரும் இல்லையா அப்படின்ற மாதிரி அங்க ஒரு வாக்குவாதம் நடந்துட்டு இருக்கு. நடந்து முடிஞ்ச உடனே கெமி வராங்க. சட்டையை புடிச்சி யாரும் FJ சொல்றாரு, கெமியோட சட்டையை புடிச்சி இழுக்கிறீங்க, அதெல்லாம் கேவலமா இல்லையா உங்களுக்கு? சட்டையெல்லாம் எப்படி இது, ஏன் சட்டையை இழுக்கிறீங்க, ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு கேர்ள்ஸோட சட்டையெல்லாம் இழுக்கிறது என்ன நியாயம்ன்ற மாதிரி கேசுறாங்க. என்ன பண்ணிட்டாங்க, நிறைய பேர் அந்த போர்டு இருக்குல்ல, அந்த ஃபேஸ் போர்டு, அதெல்லாம் ட்ரெஸ்ஸுக்குள்ள எல்லாருமே ஒழிச்சு வச்சிருந்தாங்க. பட் அப்படி இருக்க பண்ணிருக்க வேண்டாம், ஏன்னா நீங்க எடுத்து ஹோல்டு பண்ணலாம், யாரும் உங்ககிட்ட இருந்து பறிக்க முடியாது. அந்த ரூல்ஸ் தெரியல எனக்கு இனிஷியலா யாருக்குமே தெரியலன்றதால பாதுகாக்கிறதுக்காக எல்லாரும் சட்டை உள்ள ஒழிச்சு வச்சுக்கிட்டாங்க. அதுல பல பேரோட சட்டை கிழிதல் இந்த மாதிரி பல சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. ஓகே, இது முடிஞ்சிட்டு போயிட்டாங்க. பார்வதி போயிட்டு திரும்ப இவன் ஆம்பளையா பொம்பளையான்ற மாதிரி பேசிட்டு இருக்கான். எனக்கு சுத்தமா பிடிக்கல பார்வதி பேசுறது. இது கேமை கேமா பார்த்துட்டு போனோம் நான் நினைச்சிட்டே இருந்தேன். போன வாரமே சொன்னேன், இது ஒரே டாஸ்க் வந்துச்சுன்னா பார்வதி கம்ப்ளீட்டா எக்ஸ்போஸ் ஆவாங்க, அதன் மூலியமா அவங்களுக்கு நேம் கொஞ்சம் டேமேஜ் ஆகும். நான் சொன்னா அது கரெக்டா நடக்குது. ஆதிரை போய் ஒரு கேள்வி கேட்கறாங்க, ஆமா நீங்க ஒரு கேமை கேமா பாருங்க பார்வதி, எதுக்கு இப்படிலாம் பண்றீங்கன்ற மாதிரி ஒரு அட்வைஸ் சொன்ன உடனே அடுத்து இல்ல இல்ல நான் ஒரு விஷயம் கேட்கறேன், நீ பதில் சொல்ற, FJ என்னை எட்டி வச்சு தப்பா இல்லையா அப்படின்ற போது நீ கூட தான் அவனை அடியில பிடிச்சேன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்ற. அடியில பிடிச்சியா, அடியில பிடிச்சனா என்ன மீன் பண்றாங்கன்னு புரிஞ்சுக்குங்க, நான் அதை விளக்க விரும்பல. ஆதிரை சொல்றாங்க நீங்க தான் அடியில பிடிச்சா வந்த அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஐ மீன் அது நீங்க அதை நான் சொல்ற மீனிங் உங்களுக்கு கன்வே ஆகும்னு நினைக்கிறேன். ஓகே, அப்படின்னும் போது பார்வதி நானா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுல எது உண்மை பொய்ன்னு தெரியல. இவங்க எட்டி வச்சேன்றதை இவரே அக்செப்ட் பண்ணிட்டார். யாரு எட்டி உடச்சேன்றதை எஃப்ஜேவே அக்செப்ட் பண்ணிட்டாரு. எஃப்ஜேவும் அவங்க எனக்கு இந்த மாதிரி தொடக்கூடாத இடத்துல இருந்து புடிச்சிட்டாங்கன்ற மாதிரி இவர் ஒரு பக்கம் சொல்றாரு. என்னையா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. பார்வதி கேட்டா நான் பண்ணல அப்படின்ற மாதிரி இருக்காங்க. யாராவது இப்படி பண்ணுவாங்களான்றாங்க. இதுல எதை நம்புறது எதை நம்ப கூடாதுன்னு தெரியல. ஆனா எட்டி வச்சதை எஃப்ஜேவும் அக்ரி பண்றாரு, புடிச்சதை அவங்க அவரும் சொல்றாரு புடிச்சாங்கன்ட்டு. அப்ப இதுல யார் போய் சொல்றா அப்படின்றது எனக்கு தெரியல. எங்க இது கேமா பாருங்க, இது போற ரீதி பார்த்தா வேற எங்கேயோ போயிட்டு எவனாவது கார்டு வாங்க போறான் அப்படின்றது மட்டும் எனக்கு கிளியர் கட்டா தெரியுது. இது ஒரு பக்கம் நடந்து பேசும்போது இது ஒரு கேவலமான கேம், சீப்பான கேம்ன்ற மாதிரி பார்வதி பேச ஆதிரை கம்முன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸ்போர்ட்டா பாருங்க, அதுதான் நல்லது. இந்த மாதிரிலாம் பண்றீங்கன்னா நல்லது இல்ல. ஒன்னு நீ அவனுக்காக பேசுவ, உன் ஃப்ரெண்டுக்காக பேசுவ, எங்க டீமுக்காக விளையாடும் போது ஆதிரை கிளம்பி போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் ஆரோரா ஒரு கேள்வி கேட்கிறாங்க. மற்ற இடத்துலலாம் இதே பார்வதி வந்து உமன் பொம்பளைங்கன்னு சொன்னா கோவப்படுறா, ஏன் பொம்பளைங்கன்னு சொல்றேன்னு கோவப்படுறான்னு பேசுறா. இந்த இடத்துல மட்டும் ஏன் பொம்பளைங்கன்னு வர மாட்டேங்குது? அவளுக்கு தேவையான அந்த பொம்பளையை வந்து சாதகமா பயன்படுத்துறா, அவளுக்கு தேவையில்லைன்னா அந்த பொம்பளையை வேற மாதிரியும் பயன்படுத்துறா. இது ரொம்ப தேவையில்லை, இது வந்து ரொம்ப ரொம்ப ஒஸ்ட், உமன் கார்டை பயன்படுத்துறான்ற ஆரோரம் சொல்றாங்க. நியாயமான கேள்வி. அதே வேற யாரும் பேச்சுவார்த்தையில பொம்பளைங்கன்னும் போது பார்வதி கோவம் வருது. இந்த டாஸ்க்ல அவங்களே பொம்பளைன்றதை எடுத்து பேசும்போது what is this அப்படின்ற மாதிரி கேட்க தோணுது. இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் திவாகர் போயிட்டு கேமரா முன்னாடி பார்வதி இப்படி அட்டாக் பண்றாங்க, எல்லாரும் டார்கெட் பண்றாங்க, இவங்களை இது பண்றாங்கன்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஒன்னும் சொல்றதுக்கு இல்லை, கம்ப்ளைண்ட் பண்ணி நோ யூஸ். இந்த டாஸ்க்னா அப்படிதான் இருக்கதான் செய்யும், இதெல்லாம் பண்ணும். ஆனா அதுக்குன்னு போய் கடிக்கிறதோ, அவங்கள ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுக்கிறதோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டி உதைக்கிறதோ, அதுக்கப்புறம் தொடக்கூடாத இடத்துல தொடர்றதோ, இதெல்லாம் கம்ப்ளீட்லி ராங். இதெல்லாம் யாருமே பண்ணக்கூடாதுன்றது தான் பாயிண்ட். இதையும் பண்றாங்கன்னா அவன் என்னத்தை சொல்றதுன்னு தெரியல. கேமை விளையாட தெரிஞ்சா விளையாடு, இல்லைன்னா மூடிக்கிட்டு வெளியே போயிரு அப்படின்றதான் சொல்ல தோணுமே தவிர்த்து இந்த மாதிரி அந்த கேம்ல போயிட்டு ஒருத்தர் மேல பிளேம் போட்டு அலிகேஷன் போட்டு இந்த மாதிரி கிரியேட் பண்றது வெரி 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 ஒஸ்ட்னு சொல்லிடுறேன். இதுல கடிச்சது யாருன்னு தெரியல, அவர் பண்ணதும் தப்பு தான். இன்னொரு பக்கம் எட்டி வச்சதும் தப்பு தான். ட்ரெஸ் வந்து அவங்க கிழிக்கணும்னு கிழிச்சிருக்க மாட்டாங்க, அதை உள்ள ஒழிச்சு வச்சதுக்காக எடுக்கணும்னு முயற்சி பண்ணிருக்காங்க. அப்படி பண்ணிருக்க தேவையில்ல. பசங்களை பண்றீங்களா ஓகே, அதை பிடிச்சி எடுத்துக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனா ஃபீமேல் கிட்டன்னு போகும்போது அந்த மாதிரி பிஹேவ் பண்றது பெருந்தப்பு. இது ஒண்ணு. அதுக்கப்புறம் அவங்க FJ சொல்ற கம்ப்ளைண்ட்டுமே ராங்கு. ஐ மீன் அந்த கம்ப்ளைண்ட் பண்ணாங்கல்ல, அப்படி ஒரு விஷயத்த கம்ப்ளைண்ட் பண்ணாங்களே, அது யார் பண்ணாங்கன்னா பார்வதின்றாங்க. அதையுமே பண்ணியிருக்க கூடாதுன்றதா சொல்ல வர தவிர்த்து FJ complaint பண்ணது ராங்குன்னு சொல்ல வரல. அந்த ஒரு விஷயத்த பண்ணாங்க யாரோ, அது ரொம்ப மோசமான செயல். அதெல்லாம் யார் பண்ணுவா அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியல. இது வரைக்கும் பிக் பாஸ்ல நடக்காத சில சம்பவங்கள் இந்த வீட்டுல நடக்கிறது நம்மளால பார்க்க முடியுது மக்களே. Bye guys.